ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளான ஹெல்த்தியான அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். இதே வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு சோம்பேறி பெறவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு பார்லி கஞ்சி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான அளவு பார்லி எடுத்துக்கணும்.
நான் ஒரு 4 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா 1க்கு 2 கழுவிட்டு
நம்ம நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஏன்னா அந்த தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இதை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ஒரு 4 ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். இதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து தோலை உரிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி, இதே மாதிரியே ஒரு 6 பல்லு பூண்டு நல்லா பெருசாக எடுத்துகிட்டு அதையும் நான் தோலை உரிச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு நம்ம என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ஒரு பச்சை மிளகாய் லேசாக கீறி விட்டு வச்சுருக்கேன். 6 பல்லு பூண்டை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புதினா கட் பண்ணது ஒரு 3 ஸ்பூனும், கொத்தமல்லி கட் பண்ணது ஒரு 3 ஸ்பூனும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வேறு தட்டில் வச்சுட்டு இப்போ இதுக்கு தேவையான முட்டைக்கோசை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டைக்கோசை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு சீவல் சீவலாக லேஸ் லேஸ் லேஸாக மெலிசாக அப்படி கட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அழகாக உங்களுக்கு பூ போல் வந்துடும்.
அவ்வளோதான். இதுவும் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறையா போட்டாலும் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எவ்வளோ போடுறோமோ நம்மளோட விருப்பம் தான். இப்போ முட்டைக்கோசை தண்ணியில் நல்லா போட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டு பொரிஞ்ச உடனே
நம்ம கீறி வச்ச அந்த ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்ச அந்த பூண்டையும் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். அது ஓரளவுக்கு வதங்கின உடனே அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் போட்டு அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம இந்த கட் பண்ணி வச்ச புதினா மல்லியை போட்டு அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சிலாம் குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஃபில்லிங்கான ரெசிபி. இன்றைக்கி வந்து இதை நான் முட்டைக்கோஸ் போட்டு பண்ணியிருக்கேன். நீங்கள் கேரட்டு, பீன்ஸ்னு இந்த மாதிரி காய்கறி போட்டு கூட பண்ணலாம்.
அது மட்டும் இல்லை, மஷ்ரூம், பட்டாணி இப்படி நம்மளோட விருப்பம் தான்.
இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்ச முட்டைக்கோஸை இதில் போட்டு அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு நல்லதுங்கிறாங்க, ஹார்ட் பேஷண்ட்டுக்கு நல்லதுங்கிறாங்க, கிட்னியில் கல்லுக்கு நல்லதுங்கிறாங்க. ஆனால் கிட்னி கல்லுக்கு முட்டைக்கோஸ் சேர்க்கக்கூடாது. நார்மலாக சாப்பிட்றவங்க முட்டைக்கோஸ் சேர்த்து சாப்பிட்லாம். இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம பார்லி வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துக்கலாம். இதை வந்து நம்ம நல்ல தண்ணியில் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ நம்ம அதே தண்ணியவே ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம்.
இதோ இந்த மாதிரி இப்போ முட்டைக்கோசு நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த பார்லியை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அந்த மிக்சியவும் கழுவி நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நமக்கு கஞ்சி பதம் வேணும்னா கொஞ்சம் தண்ணியை கம்மியாக வச்சுக்கலாம்.
இல்லை கஞ்சியை விட கொஞ்சம் திக்காக வேணும்னாலும் வச்சுக்கலாம். ஆனால் சூப்பு மாதிரி வேணும்னாலும் நிறைய தண்ணி கலந்துக்கலாம். அதை நம்ம இப்போயே கலக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா
தண்ணி நிறையா இருந்ததுன்னா குக்கருக்கு மேலே பிச்சுக்கிட்டு அடிக்கும்.
எனக்கு வந்து கஞ்சி பதம் தேவைங்கிறதுனால நான் அதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கிட்டு நான் அதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் மூடி போட்டுட்டு ஸ்டீம் வந்தோடனே வெயிட் போட்டுடலாம்.
அதனால் நம்ம கரெக்டான அளவில் தண்ணியை வச்சுட்டு நமக்கு சூப்பு மாதிரி வேணும்னா நம்ம அதுக்கப்புறம் கூட நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு கூட நம்ம தண்ணி நிறையா சேர்த்துக்கலாம்.
இப்போ குக்கரில் நம்ம 4-5 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. அதுக்கப்புறம் இந்த விசில் அடங்கினோடனே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு கஞ்சி. நம்ம சாதாரணமாக அரிசி கஞ்சி எடுத்துக்கிறத விட பார்லி கஞ்சி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒரு நாள் பார்லி கஞ்சி, ஒரு நாள் கோதுமை கஞ்சி, இது மாதிரி நம்ம மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம மிச்சம் மீதி இருக்கிற அந்த கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி புதினாவையும் இதில் போட்டு நல்லா மேலால் அப்படி கிண்டி விட்டோம்னா அந்த வாசம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு வரும். நம்ம நல்லா இருக்கும்போதும் சரி, உடம்பு முடியாமல் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கஞ்சி வச்சு நம்ம சாப்பிடும்போது வாய்க்கு நல்லா ருசியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும் தான்.
ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.